Welcome to our channel. இன்றைக்கி நடந்த TNSTC driver cum conductor எக்ஸாமுக்குரிய பொது அறிவு வினாக்களுக்குரிய விடைகள் பார்த்தலாம். இன்றைக்கி கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்டிருக்காங்க. ஒருவேளை நிறைய காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படி கேட்டாங்களா தெரியல. ஏன்னா ஐஆர்டி கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கொஸ்டின் பார்த்தா ஒரு 7-8 கொஸ்டின் தான். இது எல்லாமே கொஞ்சம் டெப்த்தாக அதை பற்றி ரொம்ப தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வண்டி ஓட்டி பழக்கத்தில் இருக்கவங்களுக்கு தான் ஈஸியாக இருக்க மாதிரி கேட்டிருக்காங்க. தமிழ் ஜிகே பொறுத்த வரைக்கும் ஓகே தான், பட் ஐஆர்டியில் தான் உங்களுக்கு டஃப் வச்சுருக்காங்க. சரி, பார்க்கலாம் எப்படி வந்து மார்க்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பொது அறிவு வினாக்களுக்குரிய Answer Key பார்த்தலாம். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். தமிழ்நாடு அமைச்சரவையின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? திரு உதயநிதி ஸ்டாலின். இது வந்து அமைச்சர் லிஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மாத வருமானம் 40,000 பெறும் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் 6,000 சேமிப்பு செய்கின்றார் எனில் அவருடைய மாத சேமிப்பு சதவீதம் 15%. உங்களுக்கு 40,000 கீழே போட்டுக்கணும், மேலே வந்து 6,000க்கு தான் உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியணும்னா இப்போ மேலே 6,000 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். 40,000க்கு 6,000 எவ்வளோ பர்சன்டேஜ்னால் இப்படி போட்டால் 15% வரும். பர்சன்டேஜ் சம்லாம் அடிக்கடி போட்டிருப்பீங்க, ஈஸியாக தான் இருந்திருக்கும். இதோட மதிப்பு கேட்டிருக்காங்க. இது கரெக்டாக பாயிண்ட் வச்சு நீங்கள் பெருக்கி போட்டிருந்தா தான் உங்களுக்கு ஆன்சர் சரியாக வரும். இதை தனியாக பெருக்கணும், இதை தனியாக பெருக்கணும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் இதே நம்பர் வரும். 0.0101 மேலேயும் வரும் கீழேயும் வரும். இப்போ 0.0101 கடைசியாக டிவைட் பண்ணும்போது 1 தான் ஆன்சர். இதற்குரிய மதிப்பு 1. 2 அடுக்கு 10இன் பாதி எவ்வளவு? இதற்குரிய விட 2 பவர் 9. ஏன்னா 2 வந்து நீங்கள் 10 தடவை போட்டு பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா 1024 வரும். இதில் பாதி அமௌண்ட் அப்படிங்கிறது 512. ஸோ இப்போ 2 நடுக்கு எத்தனை மடங்கு போட்டால் உங்களுக்கு 512 வரும்னு பார்த்தீங்கன்னா 2 9 தடவை போட்டு பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது தான் உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா 512 வரும். ஸோ இதற்குரிய விடை பார்த்தீங்கன்னா 2 நடுக்கு 9 சரியான விடை. மின்விளக்கை கண்டுபிடித்தவர் யார்? Thomas Alva Edison. இதெல்லாம் நம்ம மெட்டீரியலில் கூட உள்ளே இருக்கும். மனித உடலின் இயல்பான வெப்பநிலை எது? 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் இடையில் இருக்கும். எரிபொருள் நிரப்பும் இடங்களில் வாகனங்களின் டயர் அழுத்தம் எந்த அலகுகளில் குறிப்பிடப்படுகிறது? இது பிஎஸ்ஐ. இந்த ப்ரெஷர்னாலே பிஎஸ்ஐயில் தான் கொடுப்பாங்க அழுத்த அளவு. மின்னாற்றலை எந்திர ஆற்றலாக மாற்றுவது எது?
மோட்டார். முக்கியமாக இப்போ உங்களுக்கு நடக்கிறது டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாம்னால அந்த பஸ்ஸில் மெயினாக மோட்டார் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணால் கூட இதுக்கு ஆன்சர் எழுதிருக்கலாம். மோட்டார் தான் இதற்குரிய விடை. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி எவ்வாறு அழைக்கப்படும்? சமூக நீதி விடுதிகள். இது வந்து ரீசண்டாக பேசப்பட்டிருக்கு, கரண்ட் அஃபேர் மாதிரி கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் பியின் சகோதரி, சி என்பவர் பியின் தாய். இதற்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேத்தி வரும். ஏயும் பியும் சகோதரினா இவங்க ரெண்டு பேரும் பியின் சகோதரி, அப்போ இவங்க கேர்ள்னு தெரியுது. சி என்பவர் பியின் தாய். இப்போ சிங்கிறவங்க பியின் தாய்னா இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க தாய் தான். யாருக்கு? ஏக்கும் பிக்கு தாய் தான். டி என்பவர் சியின் தந்தை. இவங்களோட தந்தைனா இவங்க ரெண்டு பேருக்கும் தாத்தாவாக வருவாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் விட்டால் கூட அவங்க கேட்டிருக்கிறது ஏ என்பவர் டியின், இவங்க தாத்தானா இவங்க யார் வருவாங்க? பேத்தி. ஏங்கிறவங்க பேத்தி. அப்போ இதான் இதற்குரிய விடை. இது ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், டைரெக்டாக அதே கொஸ்டின் தான் வந்திருக்கு. கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா சதுரம்னு செவ்வகம் மாதிரியே ஷேப் கொடுத்துருக்காங்க. இதை சதுரம்னே எடுக்க முடியாது ஆக்சுவலாக. அப்படி பார்த்தா 1 2 3 4 5 6 7 8, இப்படி ஒன்று இருக்குது 9, இப்படி ஒன்று இருக்குது 10. இந்த உள்ளே இருக்கக்கூடியது சதுரமாக செவ்வகமானு தெரியாத மாதிரி பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சதுரமாக எடுத்துக்கிட்டால் 12, இது ஒரு வேளை செவ்வகமாக வந்துச்சுன்னா 10. ஆன்சருக்கு வரும்போது செக் பண்ணிக்காங்க. இவங்க கொடுத்த பிக்சரே சரியான பிக்சராக இல்லை. சதுரம்னா 4 பக்கமும் ஈவனாக இருக்கணும், அதுதான் சதுரம். இது எங்கேயாவது சதுரம் மாதிரி இருக்கா முதல்ல பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு ஆன்சருக்கு வந்ததும் செக் பண்ணிக்காங்க. பொறுத்துக, இது ஈஸி. தூத்துக்குடினா முத்து நகரம், இது மட்டும் தான் ஈஸியாக கேட்டிருக்காங்க டைரெக்டாக. சிவகாசினா உங்களுக்கு குட்டி ஜப்பான், மதுரைனா தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். இதுக்குரிய விடை வந்து அ. இப்போ ஒரு கலையரங்கத்தில் முதல் வரிசையில் 20 இருக்கைகள். இப்போ ஃபஸ்ட்டு வரிசையில் 20 இருக்கைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து எங்கே வந்துடுறாங்க? 30வது வரிசை சொல்கிறாங்க. ஒவ்வொரு வரிசையிலுமே ரெண்டு ரெண்டு ஆட் ஆகுது. இது வந்து ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இந்த ஒவ்வொரு வரிசையிலும் ரெண்டு ரெண்டு ஆட் ஆகுதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வரிசையை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய 29 வரிசையை எடுத்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டில் தான் 20 இருக்கைகள் சொல்லிட்டாங்க இல்லையா, ஃபஸ்ட்டை விட்டணும். மீதி 29 × 2 எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 9 2 18, மீதி 1, 2 2 4, 4 1 5, 58 ப்ளஸ் அந்த ஃபஸ்ட்டு வரிசையில் 20, டோட்டலாக எவ்வளோ வரும்? 78. அப்போ உங்களுக்கு எத்தனை இருக்கைகள் உள்ளன? 78 இருக்கைகள் உள்ளன. ஏன்னா வரிசையாக ஆட் ஆகிட்டே போகுது இல்லையா, ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகிட்டே போகும்போது கடைசியாக 78 இருக்கைகள் உள்ளன. இதான் இதற்குரிய விடை. இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், ஆக்சுவலாக ப்ரீவியஸ் இயரில் கேட்ட டிஎன்பிஎஸ்சி. ஒரு நானோமீட்டர் 10⁻⁹ மீட்டர் தான் ஒரு நானோமீட்டர்.
இரண்டின் எதிர்பக்கம் உள்ள எண் எது? இரண்டின் எதிர்பக்கம் உள்ள எண் 5. இது எதுக்கு வந்து உங்களுக்கு பகடை கணக்கு கேட்குறாங்களே தெரியல. டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமுக்கு பகடை கணக்கு தேவையானு தெரியல. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் கேட்குறாங்களா, அது ஓகே. உங்களுக்கெல்லாம் அந்த பர்சன்டேஜ் சம் இதெல்லாம் கேட்டால் ரொம்ப ஈஸி. அவங்க கொஞ்சம் டஃப் வைக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் பகடையில் இது ஈஸியான சம் தான். இது எப்படி வரும்னா, வேறு வேறு நம்பர் இருக்கா, ரெண்டு பகடையிலும் வேறு வேறு நம்பர் இருந்துச்சு, ஒரே நம்பர் எங்கேயுமே இல்லை அப்படின்னா இந்த நான் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு எதை கூட்டினா 7 வரும்னு பார்க்கணும். ரெண்டோட 5 கூட்டினா 7 வரும். அதான் இதற்குரிய விடை. அப்படி பார்த்தா 5 தான் இதற்குரிய விடை. தீயணைப்பானில் பயன்படுத்தப்படும் வாயு. தீயணைப்பானில் பயன்படுத்தப்படும் வாயு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் குடும்பம் ஒன்றுக்கு ஆண்டுக்கு எவ்வளவு காப்பீடு வழங்கப்படுகிறது? இது வந்து ஜென்ரல் கொஸ்டின் எல்லாருக்கும் தெரியும். ரூபாய் 5 லட்சம். தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இவ்வரிகள் யாருடையது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் தான். அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு சொன்னவங்க யாருன்னா தந்தை பெரியார் தான். இன்று புதன்கிழமை எனில் 61 நாட்கள் கழித்து என்ன கிழமை வரும்? இது கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருக்காங்க. திங்கட்கிழமை. இது போல் கொஸ்டின் நிறைய பார்த்துருக்கோம் வீடியோலேயே. இப்போ 61 7ஆல் டிவைட் பண்ணிக்கணும். உங்களுக்கு 5 35 6 42 7 49 8 56 வருதா? ஓகே. மீதி 56ஓட உங்களுக்கு 5 கூட்டினா தான் 61. அப்போ இந்த புதன்கிழமையிலேருந்து அடுத்து அஞ்சாவது நாள் பார்க்கணும். புதனுக்கு அப்புறம் வியாழன் ஒரு நாள் வரும், அடுத்து வெள்ளி வரும், அடுத்து சனி, அடுத்து ஞாயிறு, அஞ்சாவது நாள் என்னது? திங்கட்கிழமை. ஸோ இதற்குரிய விடை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. ஓகே. அடுத்து வந்து உங்களுக்கு தமிழ் கொஸ்டினும் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸும் அடுத்த வீடியோவில் வந்துட்டுருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க ஆன்சர் கீ கொடுங்க கொடுங்கன்னு. அதனால் ஃபஸ்ட்டு நான் ஜிகே கொடுத்துட்டேன். அடுத்தடுத்து உங்களுக்கு ஆன்சர் கீ வரும், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.